நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இன்று செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து முதல் ஐந்து நாற்பத்தைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து முதல் பதினொன்று நாற்பத்தைந்து வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. ராகு காலம் மாலை மூன்று மணி முதல் நான்கு முப்பது வரை. குளிகை பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஆறு மணி நான்கு நிமிடங்களுக்கு. கரணன் ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. திதி இன்று இரவு ஏழு பத்து வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று மாலை ஐந்து பதிமூன்று வரை அனுஷம், பின்பு கேட்டை. நாமயோகம் இன்று இரவு பத்து மணி வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் இன்று காலை ஆறு நாற்பத்தி எட்டு வரை கரசை, பின்பு இரவு ஏழு பத்து வரை வனிசை, பின்பு பத்திரை. அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் இன்று மாலை ஐந்து பதிமூன்று வரை அஸ்வினி, பின்பு பரணி. இன்றைய பண்டிகைகள்: குரங்கணி ஸ்ரீ முத்துமாலை அம்மன் பவனிவரம் காட்சி, மதுரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ண சுவாமி வெள்ளி தோளுக்கினியாளில் புறப்பாடு. இன்று முனீஸ்வரரை வழிபட கவலைகள் நீங்கும். இன்றைய நாளின் சிறப்புகள்: புது ஆடை ஆபரணம் அணிய நல்ல நாள், கல்வி கற்க ஏற்ற நாள், விதை விதைக்க உகந்த நாள், மனை பணிகளை தொடர சிறந்த நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். செவ்வாய்க்கிழமையில் பிறந்தவர்கள் எதிலும் வெற்றியை காண்பவர்கள். நியாயம் மற்றும் தர்மத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருப்பார்கள். குடும்பத்தின் மீது அதீத அன்பு கொண்டவர்கள். தந்திரக்காரர்களாய் இருப்பார்கள். எளிதில் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் பலரிடமும் பலவிதமான யோசனைகளை கேட்பார்கள். ஆனாலும் தான் நினைப்பதை சரி என்கிற மனப்போக்கு கொண்டவர்கள். நல்லவர்களுக்கு நல்லவராகவும் கெட்டவர்களுக்கு கெட்டவர்களாகவும் திகழ்வார்கள். அதனாலேயே இவரை பலருக்கும் பிடிக்கும்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். நீங்களே சிறைச்சாலைக்குள் அடைக்கப்பட்டு இருப்பது போல் கனவு வந்தால் உங்கள் மீது தொடரப்பட்டு இருக்கும் வழக்குகளில் இருந்து விடுதலை ஆவீர்கள் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் செயல்பாடுகளில் ஒருவித ஆர்வமின்மை உண்டாகும். வேகத்தை விட விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். திடீர் செலவுகளால் சேமிப்பு குறையக்கூடும். புதிய கண்ணோட்டம் மூலம் மாற்றமான சூழல் அமையும். வர்த்தக பணிகளில் முதலீடுகளை குறைத்துக் கொள்ளவும், எதிலும் கோபமின்றி செயல்படவும். முக்கியமான வேலைகளை மற்றவர்களிடம் எதிர்பார்த்து இருக்காமல் நீங்களே செய்வது நல்லது. அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் முன்கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்வது நல்லது. பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சேமிப்பு குறையக்கூடும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய துறை சார்ந்த ஆர்வம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் இரண்டு, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை.
ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். வணிகம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும். சுபகாரியங்களுக்கான எண்ணங்களில் வெற்றி கிடைக்கும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். வெளியூர் பயண வாய்ப்புகள் ஈடேறும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் அதிகரிக்கும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். மிதுனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். உடன் இருப்பவர்கள் பற்றி புதிய கண்ணோட்டம் பிறக்கும். நெருக்கமானவர்களின் மூலம் மாற்றமான சூழ்நிலை ஏற்படும். பழக்க வழக்கங்களில் மாற்றங்கள் உண்டாகும். வழக்கு சார்ந்த விஷயங்களில் புரிதல் அதிகரிக்கும். எண்ணிய சில உதவிகள் சாதகமாக அமையும். நட்பு வட்டம் விரிவடையும். செயல்பாடுகளில் சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சோம்பல் நீங்கி சுறுசுறுப்புடன் காணப்படுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களால் நெருக்கடியான சூழல் உண்டாகும். உறவினர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். புதுவிதமான பயணங்களின் மூலம் மனதில் தெளிவு ஏற்படும். பொழுதுபோக்கு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். வியாபார சூட்சுமங்களை அறிந்து செயல்படுவீர்கள். பதவி உயர்வுக்கான வாய்ப்பு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார சூட்சங்களை கண்டறிவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் பணிகளில் முன்னேற்றமான சூழல் அமையும். வியாபார போட்டிகளை கண்டறிவீர்கள். ஆடம்பர பொருட்கள் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். விலகி இருந்தவர்கள் விரும்பி வருவார்கள். அரசு செயல்பாடுகளில் அலைச்சல்கள் இருந்தாலும் ஆதாயம் உண்டாகும். சுப முயற்சிகளில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். எதிர்பாராத பயணங்கள் மூலம் சாதகமான வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் சாதகமாக முடியும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். கன்னிராசி நேயர்களே, இன்று உங்கள் முயற்சிகளில் எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். வியாபார ஒப்பந்தங்களில் தாமதங்கள் விலகும். கல்வியில் முன்னேற்றமான வாய்ப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பாராத சில வரவுகள் உண்டாகும். தேவைகளை நிறைவேற்றிக் கொள்வதற்கான சூழல் அமையும். நினைத்த காரியங்களை எண்ணிய விதத்தில் செய்து முடிப்பீர்கள்.
உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் வரவுகள் மேம்படும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான சூழல் அமையும். புதிய நபர்களின் அறிமுகம் மூலம் மாற்றம் பிறக்கும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கப் பெறுவீர்கள். வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு அமையும். விரும்பிய உணவுகளை உண்டு மகிழ்வீர்கள். குடும்பத்தில் கலகலப்பான சூழ்நிலை ஏற்படும். பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்கள் மனதளவில் எதையும் செய்து முடிக்க முடியும் என்ற தன்னம்பிக்கை அதிகரிக்கும். முயற்சியில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளை புரிந்து செயல்படுவீர்கள். குறுகிய தூர பயணங்களின் மூலம் மனதில் மாற்றம் உண்டாகும். தைரியம் அதிகரிக்கும். எண்ணிய பணிகளை வித்தியாசமான முறையில் செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் மாற்றம் நிறைந்திருக்கும். விற்பனை துறையில் புதிய வாய்ப்பு தேடி வரும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பெரிய முதலீடுகளில் சிந்தித்து செயல்படவும், உயரதிகாரிகளிடத்தில் அனுசரித்து செல்லவும். பணிகளில் இடமாற்றம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். தேவையற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். வீட்டின் தேவைகளை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். வியாபாரத்தில் வரவு மேம்படும். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம்பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்கள் தேவைகளை நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். தேவையற்ற வாதங்களில் விரயங்கள் நேரிடும். வியாபார பணிகளில் லாபம் மேம்படும். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் தூக்கமின்மை ஏற்படும். நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும். எதிர்பாராத சில பயணங்களின் மூலம் மாற்றமான சூழல் அமையும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற விரயம் உண்டாகும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கும்பராசி நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கப் பெறுவீர்கள். வர்த்தக பணிகளில் லாபம் மேம்படும். பேராசையின்றி செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தும்.
வியாபார பணிகளில் முதலீடுகள் அதிகரிக்கும். சவாலான வாதங்களை சமாளிப்பீர்கள். வேளாண் துறையில் ஆலோசனை கிடைக்கப் பெறுவீர்கள். உழைப்புக்குண்டான பலன் கிடைக்கும். உடனிருப்பவர்கள் பற்றி புரிதல் அதிகரிக்கும். சுபகாரியம் தொடர்பான அலைச்சல்கள் மேம்படும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தெளிவு கிடைக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். மீனராசி நேயர்களே, இன்று உங்கள் பேச்சுவார்த்தைகளில் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். விவேகத்துடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். வியாபார பணியில் முதலீடுகள் அதிகரிக்கும். செல்வ சேர்க்கை மேம்படும். சிந்தனையில் போக்கில் மாற்றம் உண்டாகும். இணையம் சார்ந்த பணிகளில் இருப்பவர்களுக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் தேடி வரும். நினைத்ததை நினைத்த விதத்தில் செய்து முடிப்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சிந்தனையின் போக்கில் மாற்றம் உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் எதிர்பார்த்த அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம்.
நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.